Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய ஜாதகத்தை பலரிடம் பார்த்தாய், யாருமே ஒழுங்காக சொல்லவில்லை என்ற ஒரு கவலையும் இருக்கிறது. சரி, உன்னுடைய ஜாதகத்தில் மறைக்கப்பட்ட ஒரு விஷயத்தை உடைத்து நான் சொல்கின்றேன். எதையாவது முழுமையாக நான் உன் ஜாதகத்தை பார்ப்பவன் அல்ல, உன் ஜாதகத்தையே எழுதியவன். அதில் என்னென்ன இருக்கிறது, எப்படியெல்லாம் இருக்கும், உன் எதிர்காலம் எப்படி இருக்கும், உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்த நொடி எப்படி இருக்கும் என்பதை முழுமையாக அறிந்தவன் நான். இந்த சாயப்பாவினுடைய அனைத்து துளியிலிருந்தும் யாரும் தப்பிக்கவே முடியாது. என்னுடைய குழந்தையே, உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் விஷயங்களை நான் சொன்னால் நீ வியப்பாய். இப்படியா, இப்படி இருக்கும் வாழ்க்கையை அப்படி மாறுமா என்று நினைப்பாய். உன் வாழ்க்கையில் இப்பொழுது கஷ்டம்தான், கஷ்டம் மட்டும்தான் இருக்கிறது. சந்தோஷம் என்றால் அது எங்கு என்று தான் நீ கேட்பாய். உன் வாழ்க்கையில் இப்பொழுது கஷ்டம்தான் இருக்கிறது, இதுதான் உண்மை. நானும் அதை ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் அடுத்த கட்ட உன்னுடைய வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்கப் போகிறது? கஷ்டங்கள் இருக்காது, நிம்மதிகள் இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை தொலைத்தாய் தொலைத்தாய் என்று சொல்கிறாயோ, உன்னுடைய செல்வங்கள், சந்தோஷங்கள், இது அனைத்துமே பல மடங்கு நீ தொலைத்ததை விட பல மடங்கு உன்னிடம் வந்து சேரும். நாளை நீ நெருங்கிவிட்ட நீ நினைப்பாய், ஆனால் தொலைத்த செல்வங்கள் அனைத்தும் நமக்கு கிடைக்குமா என்று நீ தொலைத்ததை விட மிக அதிகமாகவே பெறப்போகிறாய். உன் வாழ்க்கையில் இதுவரை பார்த்த அனைவரும் சொல்லி இருப்பார்கள், துளித்து விடலாம், இனி கிடைப்பதற்கு வாய்ப்பு குறைவுதான் என்று. ஆனால் உன்னை படைத்த நான் சொல்கிறேன், நீ தொலைத்ததை விட அதிகமாகவே உன் வாழ்க்கையில் கிடைக்கும். நிச்சயமாகவே அனைத்தும் பெறும் நேரம் நெருங்கிவிட்டது. இனி எதற்காகவும் நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையவே கிடையாது. வராது என்று சொன்னால்தான் நீ பயப்பட வேண்டும். ஆனால் நீ தேடியது அனைத்தும் தான் உனக்கு கிடைக்கப் போகிறதே. திரும்பவும் எதற்காக கவலைப்படுகிறாய்? நீ கவலைப்படுவதினால் எதுவும் மாறாது. வருவது வராமல் போகிறதா? நிச்சயமாகவே வரும். உன் வாழ்க்கையில் நீ எதை தேடி ஓடிக்கொண்டிருக்கின்றாயோ அந்த வெற்றியும் உன்னை வந்து சேரும். நீ கலங்குவது போல் உன் வாழ்க்கையில் எதுவுமே தவறாக நடக்காது. இதை நீ குறித்து வைத்துக்கொள். சாய் சொன்னது உன் வாழ்க்கையில் கிடைக்கிறதா இல்லையா என்று பார் என்பதை முதலில் நான் இருக்கின்றேன். அதை மட்டும் மனதுக்குள் வைத்துக்கொண்டு வாழ்க்கையை நீ நகர்த்தி கொண்டே நிச்சயமாக உனக்கு பிடித்தது போல் வாழ்க்கை நிச்சயமாகவே அமையும். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகும் அனைத்து விஷயங்களையும் நான் சொல்லிவிட்டேன். திரும்பவும் எதற்கும் கவலைப்படாமல் நீ சந்தோஷமாக வாழ்க்கையை நடத்தி கொண்டே இரு. இனி உன் வாழ்க்கை அனைத்தும் பிரகாசமாக இருக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.